சும்மா தக தகன்னு எம்ஜிஆர் மாதிரி மின்றீங்க தம்பி. மின்றனா மின்றனா இதுதான் வந்தாச்சு. வாப்பா வேலவன், சாப்பிட்டியா? சண்டே ஸ்பெஷல் என்ன? என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் இல்லைப்பா. டாடி எப்போ சாப்பிட்றோம்?
எப்ப வேணா சாப்பிடலாம், நீங்க வந்தா.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும்னு சொல்லிட்டார் மாம்சு. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போட்டு போய் சாப்பிட்ட அப்புறம் திருப்பி நான் கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க வேலவன்? மாம்ஸ் எங்க? மாம்ஸ் இங்கே தான். டாடி ஹாய் சொல்லு.
ஹாய், நான் கேம் ஆடின்னு இருக்கேன்.
டாடிமா இட்ட பக்கம் కూసుకొని కొంచెం బ్యాలెన్స్ చేసుకుని తలకని పెట్టుతావా? పూసుకో కొంచెం. தோசை. நம்ம வீட்டில் சிக்கன் அண்ட் ரைஸ் அண்ட் ரசம். வாங்க பிரதர் சாப்பிடலாம். ம், பெட்டுக்கோ.
என்னடி இங்கே பாரு, சாமியாரா?
யாரு இதுவா?
வா, பிங்கி சாமியார் இருக்கு.
என்ன வச்சிருக்கா?
வா, நீ நீட்டாக வச்சுருக்குது.
அந்த இங்கேருந்து எடுத்துன்னு போது இதுதான் உங்களுக்கு லாக்கர் இங்கே வச்சு.
பேங்க்ல இருக்குமா?
ஆமாம், இங்கே வச்சு வச்சு எடுத்துன்னு போயிடுறாங்க எல்லாத்தையும். சிக்கன் கிரேவி, ரசம், ரைஸ் சாப்பிடணும். இன்னும் சாப்பிடல. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஆமாம் ஆமாம், அவங்க சண்டையே சண்டைப்பா.
யார் சொன்னா?
JK Priya
ம்.
அவங்க சண்டையில இவரை பிளாக் பண்ணிட்டாங்களாமே, அதுதான் அவர் சொல்லிட்டு இருக்காரு.
யாரு? யாரு?
டைம் அவுட் இந்த வேலை ஒருத்தர் இருக்கார்ல, அவர் டைம் அவுட் கொடுத்துட்டாங்க.
ஓ,
சுமி சதீஷ் ஐடி இல்லையா, இல்லாட்டி சதீஷ் சுமி ஐடியா தெரியும். ஹார்ட் லெவல் அது. ம் ட்ரை பண்ணி நீவே சம்டைம் முடியட்டுமே.
எல்லாமே
ஐயோ, பட்டு தள்ளி விட்டா பாப்பா மேலே விழுந்துச்சு, பயந்துட்டா பாப்பா.
அப்பவே பாப்பாவுக்கு எப்பயுமே பயம்.
அந்த ஐடி தான், அந்த ஐடியில் அதே தான். இதில் இல்லை, இதில் பண்ண முடியாது உங்களை. நீங்கள் ஸ்பேனர் இருக்குல்ல, உங்களுக்கு அதில் ஸ்பேனர் இல்லை எனக்கு தெரியும். I think உங்கள் சுமி சதீஷ் ஐடியில் தான் இருக்கும். அதுதான் நான் யாருக்கும் ஸ்பேனர் கொடுக்கல. இங்கே அவ்வளோ யாருமே வரமாட்டாங்க. இங்கே எப்பவுமே இப்படி தான் இருக்கும். அதையும் மீறி வந்தா
அதையும் மீறி வந்தா
ஒரு 20 வியூஸில் 4 ஃபேக் ஐடி வந்துடும். இப்போ 14 பேர் இருக்கீங்க, யாரும் ஃபேக் ஐடி இல்லை, பேட் கமெண்ட் இல்லை. இதை வந்துட்டான் சொன்னேன்ல, இதை வந்துட்டான்ல. அது கூட ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருக்கேன். இதை வந்துட்டான்ல ஃபேக் ஐடி இதான் கேட்டீங்க.